புதுக்கோட்டை ரயில் நிலையம் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்டதாகும். திருச்சி டு புதுக்கோட்டை ரயில் பாதை பதினேழு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது அன்று திறக்கப்பட்டது. புதுக்கோட்டை மானாமதுரை வழித்தடம் ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அன்று திறக்கப்பட்டது. இதன் பின்னர் அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்டு தொடர்ந்து மின்மயமாக்கப்பட்டது. தெற்கு ரயில்வேயின் மதுரை கோட்டத்தின் கீழ் செயல்படும் புதுகை ரயில் நிலையம் தமிழகத்தின் வட மாவட்டங்களில் இருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்ல மாற்று வழித்தடமாக செயல்பட்டு வருகிறது. புதுகை வழியாக சென்னைக்கு பல்லவன், சேது, ராமேஸ்வரம், சிலம்பு உள்ளிட்ட எக்ஸ்பிரஸ் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. இது தவிர ராமநாதபுரம் ஜூப்ளி, சென்னை எழும்பூர், செங்கோட்டை கொல்கத்தா, சாலிமர், திருநெல்வேலி ராமேஸ்வரம், புவனேஸ்வர், பெரோஸ்பூர் ராமேஸ்வரம், பனாரஸ் ராமேஸ்வரம், புதுச்சேரி கன்னியாகுமரி ராமநாதபுரம், கோயம்புத்தூர் திருச்சி ராமநாதபுரம் எக்ஸ்பிரஸ் ரயில்களும் திருச்சி விருதுநகர், காரைக்குடி திருச்சி பயணிகள் ரயில்களும் இயக்கப்படுகின்றன. நாளொன்றுக்கு பத்துக்கும் மேற்பட்ட எக்ஸ்பிரஸ் பயணிகள் மற்றும் சிறப்பு ரயில்கள் புதுக்கோட்டை ரயில் நிலையத்தை கடந்து செல்கின்றன. ரயில்கள் எண்ணிக்கையும் அதே நேரத்தில் பயணிகளையும் அதிகரித்து வரும் நிலையில் ரயில் நிலையத்தை அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் ஆறு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் செலவில் மேம்படுத்தும் பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த திட்டத்தின்படி நடைமேடையில் ஃபேவர் பிளாக் கற்கள் பதித்தல், மின் விளக்குகள், அறிவிப்பு பலகை பொருத்துதல், லிப்ட் அமைத்தல் உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்நிலையில் கடந்த நிதியாண்டில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதுக்கோட்டை ரயில் நிலையம் ஐந்து கோடியே இருபத்தி ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வருவாய் ஈட்டியுள்ளதாக ரயில்வே வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. புதுகை ரயில் நிலையம் பயணிகள் வருவாய் அடிப்படையில் ஐந்து கோடியை கடப்பது இதுவே முதல் முறையாகும். தெற்கு ரயில்வேயின் கீழ் உள்ள தமிழக ரயில் நிலையங்களில் பயணிகள் வருவாய் அடிப்படையில் புதுகை ரயில் நிலையம் எழுபத்தி ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளது. இந்த ரயில் நிலையம் பஸ் நிலையத்தில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்ததாலும் உரிய பஸ் வசதி இல்லாததாலும் மக்கள் அதிகம் ஆர்வம் காட்டுவதில்லை. பஸ் நிலையத்தில் இருந்து ரயில் நிலையம் வழியாக சில டவுன் பஸ்கள் இயக்கப்பட்டாலும் அவை ரயில்கள் வரும் நேரத்தில் இயக்கப்படவில்லை. இதனால் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் இருந்து வருபவர்கள் ஆட்டோ, கார் மூலமாக, நகர மக்கள் இருசக்கர வாகனங்கள் மூலமாகவும் ரயில் நிலையத்தை அடைய வேண்டியுள்ளது. ரயில்கள் வரும் நேரத்தை கணக்கில் கொண்டு பஸ் வசதி ஏற்படுத்தினால் பயணிகளின் எண்ணிக்கையும் வருவாயும் இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது என்று ரயில் பயணிகள் தெரிவித்துள்ளனர்.